அரிசி பருப்பு கீரை சாதம் தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். அரிசி பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கடுகு, ஜீரகம், கீரை, வெங்காயம், தக்காளி, மிளகாய் வத்தல், பச்சை மிளகா, மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி, நெய், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது செய்யுங்க. இப்போ மிளகா வத்தல் சேர்த்துடலாம். நான் நாலு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு கட் பண்ண ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.